திருச்சிற்றம்பலம். நலம் தரும் திருப்புகழ் என்ற வரிசையிலே சுவாமிமலை என்று சொல்லக்கூடிய திரு ஏரகத்தில் அருளி செய்த திருப்புகழ். இத்திருப்புகழ் குழந்தை வரத்தை நல்கக்கூடிய திருப்புகழ். நாள்தோறும் பாராயணம் செய்தால் புத்திர சந்தானம் இல்லை என்று வருந்துகின்ற தம்பதிகளுக்கு நல்ல புத்திர சந்தானங்களை நல்கக்கூடிய திருப்புகழ். செகமாயை உற்ற நகவாழ்வில் வைத்த திருமாது கற்பமுடலூரி, செகமாயை உற்ற நகவாழ்வில் வைத்த திருமாது கற்பமுடலூரி, தசமாதமுற்றி வடிவாய் நிலத்தில் திறமாய் அளித்த பொருளாகி, மகவாவின் உச்சி விழியானனத்தில் மலை நேர் புயத்தில் உறவாடி, மடி மீதடுத்து விளையாடி நித்தம் அணிவாயில் மூத்தி தரவேனோ, மணிவாயில் மூத்தி தரவேனோ. செகமாயை உற்ற நகவாழ்வில் வைத்த திருமாது கற்பமுடலூரி, தசமாதமுற்றி வடிவாய் நிலத்தில் திறமாய் அளித்த பொருளாகி, மகவாவின் உச்சி விழியானனத்தில் மலை நேர் புயத்தில் உறவாடி, மடி மீதடுத்து விளையாடி நித்தம் மணிவாயில் முத்தி தரவேனும். முகமாயமிட்ட குரமாதினுக்கு முலை மேலனை கவரு நீதா, முதுமாமறைக்குள் ஒருமா பொருட்குள் மொழியே உரைத்த குருநாதா, தகையாதனக்குன் அடிகான வைத்த தனியேரகத்தில் முருகோனே, தரு காவிரிக்கு வடபாரி சத்தில் சமர்வேல் எடுத்த பெருமாளே, முகமாயமிட்ட குரமாதினுக்கு முலை மேலனை கவரு நீதா, முதுமா மறைக்குள் ஒருமா பொருட்குள் மொழியே உரைத்த குருநாத, தகையாதனக்குன் அடிகாண வைத்த தனியேரகத்தில் முருகோனே. தரு காவிரிக்கு வடபானிசத்தில் சமர்வேல் எடுத்த பெருமாளே. மடி மீதடுத்து விளையாடி நித்தம் மணிவாயில் முத்தி தரவேனோ, மணிவாயில் முத்தி தரவேனும்.